வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற ஒருத்தர் உங்களை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க, கஷ்டப்படுத்திட்டாங்க. இந்த மாதிரி யாருமே என் வாழ்க்கையில இதுக்கு முன்னால என்கிட்ட பேசுனதும் கிடையாது, என்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் நடந்துகிட்டதும் கிடையாது. ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டாங்க, மனசே உடைஞ்சு போச்சுங்க. இப்படி கூட மனுஷங்க பேசுவாங்களா? அந்த மாதிரி என்னை பயங்கரமா கஷ்டப்படுத்திட்டாங்க. ஆனா கஷ்டப்படுத்திட்டு சில வார்த்தைகளை சொல்லி திட்டிட்டு கடைசியில அசிங்கப்படுத்திட்டு வந்து நம்ம கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு, ஆஹ் நீ எப்பயும் நான் உன் கூட எப்ப மாதிரியே இருக்கிறேன், கோவத்துல ஏதோ நாலு வார்த்தை பேசிட்டேன் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல நீங்க ஒரு எண்ணம் உங்க மனசுக்குள்ள தோணும், நம்ம என்னடா பண்றது, நம்ம சுயமரியாதையே நாம இழந்துட்டோம், நம்மள ரொம்ப கஷ்டப்படுத்தி அசிங்கப்படுத்தி பேசிட்டாங்க எல்லார் முன்னாலையும், இப்ப தனியா வந்து நம்மள மன்னிப்பு கேக்குறாங்க, நம்ம மன்னிச்சு ஏத்துக்கலாமா? அந்த மாதிரி நீங்க ஒரு குழப்பத்துல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரே ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷம் நல்லா கேளுங்க. ஒரே ஒரு விஷயத்த மட்டும் மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. உங்களை அசிங்கப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து அன்பு காட்டுறதும், பகல்ல ஏத்துறாங்க பாத்தீங்களா விளக்கு, இந்த விளக்கு ரெண்டுமே ஒண்ணுதாங்க. அது இருந்தும் பிரயோஜனம் கிடையாது, எரிஞ்சும் பிரயோஜனம் கிடையாது. நம்மள மனசு சுக்கு நூறா உடைச்சிட்டு கடைசியில அதையெல்லாம் எடுத்து ஒட்ட வச்சிடலாம், நான் எப்பயும் போல உன் கூட பேசுறேன், நீயும் எப்பயும் போல என் கூட பேசு அப்படின்னு சொன்னா நம்மளால அதை ஏத்துக்க முடியுமா? சொல்லுங்க பாக்கலாம். நம்ம ஒரு மாதிரி கூனி குறுகி போய் நின்னுட்டு எப்பயும் போல நம்ம சகஜமா இருக்கலாம் அப்படின்னா கண்டிப்பா அது நம்மளால ஏத்துக்கவே முடியாது. அதுதான் உண்மை. சில பேர் இருப்பாங்க, கோவத்துல நம்மள நாலு வார்த்தை திட்டுவாங்க, ஆனா சபிக்க மாட்டாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கோபத்துல கூட நம்மள சபிக்காத சில உறவுகள் நம்மளுக்கு கிடைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வரப்பிரசாதம் மாதிரிங்க. அந்த மாதிரியான உறவுகளை என்னைக்குமே நீங்க விட்டு கொடுத்துறாதீங்க, அவங்கள விட்டு விலகியும் வந்துடாதீங்க. உங்க நல்லதுக்காக சில பேர் கோவப்படுவாங்க, இதை நீ ஏன் பண்ண, இந்த தப்பை ஏன் பண்ண, இதை நீ பண்ணிருக்க கூடாதுன்னு உங்களை மத்தவங்க முன்னாடி கிடையாதுங்க, உங்களை தனியா நீங்க மட்டும் இருக்கிறப்போ நீ பண்ணுனது தப்பு, இதுக்கு மேல இந்த மாதிரி பண்ணாதன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்க தான் உண்மையான உங்க மேல அன்பு வச்சிருக்கவங்க. மத்தவங்க முன்னால உங்களை அசிங்கப்படுத்திட்டு திட்டிட்டு நீ யாரும் இல்லாதப்ப உங்ககிட்ட வந்து சாரி நான் தெரியாம சொல்லிட்டேன்னு கேக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் சுத்தமான பொய் நடிப்புங்க. எப்படி தெரியாம சொல்ல முடியும்? யோசிச்சு பாருங்க. இன்னும் சொல்லணும்னா கோவத்துல ஒருத்தவங்க தகாத வார்த்தையை உங்களை சொல்லி திட்டுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்க கோபத்துல சொல்லிட்டதா தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ரொம்ப நாளா அவங்க மனசுக்குள்ள உங்களை சொல்லணும் திட்டணும்னு நினைச்சிட்டு இருந்த வார்த்தையெல்லாம் கோபத்துல வெளியில வந்துருச்சு. சோ அதுதான் உண்மை. அதை விட்டுட்டு நம்ம வந்து எல்லாம் எல்லாம் பேசிட்டாங்க, மறுபடியும் வந்து நம்ம கிட்ட பேசி நம்ம பேசிட்டாங்க, மன்னிப்பு கேட்டுட்டாங்க அப்படின்னா எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு அவங்க வேணா சொல்லலாம். ஏன்னா அவங்க திட்டிட்டு போயிட்டாங்க. நீங்க தான் அந்த இடத்துல அசிங்கப்பட்டு நின்னு இருப்பீங்க. அதுக்கப்புறம் எத்தனை தடவை உங்க கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டா கூட அந்த வலி ரணம் ஆறவே ஆறாது. அதுதான் உண்மை. இந்த இடத்துல நீங்க டிஃப்ரெண்ட் புரிஞ்சுக்கணும். உங்க மேல உண்மையா அன்பு வச்சிருக்கவங்க என் எப்படி உரிமையா உங்ககிட்ட சண்டை போடுவாங்க, அவங்களும் உங்களை திட்டுவாங்க, திட்டாமலாம் இருக்க மாட்டாங்க. உண்மையான பாசம் இருக்கிறவங்க கண்டிப்பா கோபத்துல நம்மள நாலு வார்த்தை திட்டுவாங்க. அது எப்படி பேசுறாங்க, எங்க பேசுறாங்க அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். சில பேர் நம்மளை கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக மத்தவங்க முன்னாடி குத்தி காமிக்கணுங்கிறதுக்காகவே பேசுவாங்க. நம்மளை திட்ட கூட மாட்டாங்க. ஒரு மாதிரி எப்படி சொல்றது, புகழ்வதை போல பழிப்பது, பழிப்பதை போல புகழ்வதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? வஞ்ச புகழ்ச்சி அணியில நம்மள ஒரு மாதிரி நக்கல் அடிக்கிற மாதிரி அடுத்தவங்க முன்னாடி பேசியே நாசுக்கா அசிங்கப்படுத்துவாங்க. அதெல்லாம் எப்படி சொல்றது, கொஞ்சம் அவங்க கிட்ட நீங்க லிமிட்டோட இருந்துக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க ஒருத்தர்கிட்ட நமக்கு இதுக்கு மேல பேச்சு வார்த்தையே கிடையாது, அவ்வளவுதான் எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் பிரிய போறோம் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள முடிவு எடுத்ததுக்கு அப்புறமா தயவு செஞ்சு அவங்க கிட்ட ஆயிரம் குறைகளை தேடி தேடி, நீ இந்த தப்பு பண்ணிட்ட, நீ இவ்ளோ பிரச்சனை பண்ணிட்ட, அதனாலதான் நான் உன்னை விட்டு போறேன் அப்படின்னு. இல்ல சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள விட்டு பிரிஞ்சு வந்ததுக்கான காரணத்தை அவங்க கிட்டயே சொல்ல மாட்டாங்க. ஆனா சுத்தி இருக்கிற எல்லார்கிட்டயும் சொல்லி வச்சிருவாங்க. இந்த தப்பு பண்ணிட்டாங்க, இவ்ளோ குறை இருக்கு, இவங்க கூடலாம் என்னால இது பண்ண முடியாதுப்பா, ரன் பண்ண முடியாதுப்பா, இவங்களுடைய உறவே இனிமேட்டுக்கு எனக்கு தேவையில்லை அப்படின்னு அடுத்தவங்க கிட்ட போய் இவங்க மேல இருக்கிற குறைய சொல்லி சொல்லி காமிப்பாங்க. அது தேவையே இல்லைங்க. நாம ஒருத்தர் கிட்ட இருந்து பிரியறோம், இதுக்கு மேல அவங்க சவகாசமே தேவையில்லை அப்படின்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் தயவு செஞ்சு அவங்களோட குறைகளை சொல்லி என்னைக்குமே நீங்க பழகிய பழக்கப்படாதீங்க. ஏ ஏன்னா உங்க மேல அவங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் கூட இருந்திருக்கலாம். சோ அதனால அப்படியே நீங்க விலகி வந்துருங்க. அந்த அழகிய நினைவுகள் நல்ல உங்க மேல ஒரு பாசிட்டிவ் நம்பிக்கையா கூட அவங்க கிட்ட மிஞ்சிட்டுமே. அதை விட்டுட்டு தேவையில்லாத நம்ம அதையும் இதையும் சொல்றதுனால ஒரு விஷயத்த நீங்க சொல்லியிருப்பீங்க, அந்த ஒரு விஷயம் ஒன்பது விஷயமா மாறி கடைசியில அவங்க காதுக்கு போகும்போது அது வேற மாதிரி திரிச்சு போய் கொடுத்துருவாங்க சில பேர். அதனால முடிஞ்ச வரைக்கும் வேணாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அமைதியா நீங்க வெளியில வந்துடுறதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. எவ்வளவு அன்பா அணைச்சாலும் கத்திக்கு வெட்ட தாங்க தெரியும். ஆமா தானே? யோசிச்சு பாருங்க. எவ்வளவுதான் புடிச்சு பாசமா வந்து நீங்க அணைச்சிங்கனாலும் கத்திக்கு ஒண்ணுமே பண்ண தெரியாது, வெட்டத்தான் தெரியும். அது மாதிரிதான் சில உறவுகள். நீங்க என்னதான் அவங்களுக்கு மேல அப்படியே கொட்டி கொட்டி அன்பை காமிச்சாலும், காசு பணத்தை கொண்டு போய் அவங்களுக்கு அளவில்லாம கொடுத்தா கூட சில பேர் உங்களுக்கு கஷ்டப்படுத்தணும், துரோகம் படுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா, அவங்களுக்கு உங்களை காயப்படுத்த மட்டும்தாங்க தெரியும். அவங்களுக்கு அன்பு காட்டவே தெரியாது. இதுதான் நிதர்சனம். நிறைய பேரோட வாழ்க்கையில இது நடந்து நான் கண்கூடா பார்த்திருக்கிறேங்க. நீங்க என்னதான் போய் கொட்டி கொடுங்க, சில பேருக்கு வந்து எவ்வளவுதான் அவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தீங்கன்னா கூட அவங்களுக்கு மனசே ஆறாது. அதுலயும் ஒரு குறை சொல்லுவாங்க, இதெல்லாம் நல்லாவே இல்லை, இதெல்லாம் நீ வாங்கிட்டு வந்து கொடுக்கணுமா, இதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு ஒரு மாதிரி நம்மளை கஷ்டப்படுத்துற மாதிரியே தான் பேசுவாங்க. சில பேர்கிட்ட இருந்து அந்த மாதிரியெல்லாம் இருக்கிற சில பேர்கிட்ட இருந்து கொஞ்சம் நீங்க டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. அதே மாதிரி வாழ்க்கையில நீங்க தடுமாறும் போதும் தடம் மாறும் போதும் ஒரே ஒரு விஷயத்த ஞாபகம் மட்டும் வச்சுக்கோங்க. வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், பள்ளத்துல போய் விழுவ போறோம், இதுக்கு மேல நம்மளால எழுந்திருக்கவே முடியாது, கையை புடிச்சு தூக்கி விட சுத்தி யாருமே கிடையாது, அவ்வளவுதான் அப்படின்லாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன் சொல்றேன்னா, வாழ்க்கையில எல்லாமே மாறுங்க. அது உங்க வாழ்க்கையில ஒரு டேர்னிங் பாயிண்டா கூட இருக்கலாம். நீங்க ஏன் பள்ளம்னு நினைக்கிறீங்க? தைரியமா இருங்க. உங்க வாழ்க்கை கடைசி நிமிஷம் கூட மாறும். நேத்து நான் வீடியோல ஒரு ஒரு விஷயத்த பார்த்தேங்க. ஒரு மாட்டை ஒரு புலி வந்து கடிக்குது, ஒரு சிறுத்தை அப்படி கழுத்தை புடிச்சு கடிச்சிருச்சு. அதால மீண்டு வரவே முடியல அந்த மாடு. அது வந்து மலை மாடு மாதிரி இருக்குது பாக்குறதுக்கு, மீண்டு வரவே முடியலங்க. ஆனாலும் கடைசி வரைக்கும் போராடிக்கிட்டே இருக்கு, தான் உயிர் போற வரைக்கும். அது கடிச்சு நல்லா கடிச்சு புடிச்சிக்கிச்சு, முடிஞ்ச வரைக்கும் உதைச்சு தள்ளி கடைசி நிமிஷத்துல அந்த மாடு மாடு இருக்கு பாத்தீங்களா, அப்படி தப்பிச்சு வேகமா ஓடிடுச்சு. சிறுத்தை வேற பக்கம் தெரிச்சு ஓடிடுச்சு, மான் வே மாடு வேற பக்கம் தெ- தெரிச்சு ஓடிடுச்சு. இதுதாங்க, நீங்க கடைசி வரைக்கும் போராடிக்கிட்டே இருங்களேன். என்ன போகும்? மிஞ்சி மிஞ்சி போனா இந்த உயிர் போற வரைக்கும் நம்ம போராடுவோமா? அது வரைக்கும் வாழ்றதுக்காக தானே போராடுறோம். யோசிச்சு பாருங்க, சாகறதுக்காக யாராவது போராடுவாங்களா? வாழ்றதுக்காக தான் போராடுவாங்க, தப்பு கிடையாதே. அது மாதிரி முடிஞ்ச வரைக்கும் போராடிக்கிட்டே இருங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க சிறுத்தை சிங்கத்தினுடைய அந்த வேட்டையாடுறதுக்காகத்தான் மான்களை படைச்சிருக்காங்க அப்படின்னா, மான்களுக்கு வேகமா ஓடுற அந்த காலை இறைவன் படைச்சிருக்க மாட்டார். சோ எல்லா உயிரினத்துக்கும் ஏதாவது ஒரு ஒரு விஷயத்த காப்பாத்திக்கிறதுக்கு கண்டிப்பா கடவுள் ஏதோ ஒரு விஷயத்த கொடுத்திருப்பார். சோ அதே மாதிரி உங்களை காப்பாத்துறதுக்கும் கண்டிப்பா ஏதோ ஒரு திறமை உங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கும். அதை நீங்க கண்டுபிடிங்க. என்னைக்குமே அவ்வளவுதான், வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது அப்படின்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. நிச்சயமா உங்களோட வாழ்க்கையில எல்லாமே மாறும். மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்றேங்க. நேத்தே என்னோட வீடியோ பதிவுல நான் சொல்லியிருந்தேன். என்னோட லைஃபே டோட்டலா சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. நிறைய பேர் நான் எப்படா விழுவேன், அதை பார்த்து சிரிக்கலான்னு நினைச்சவங்க முன்னால அவ்வளதான். இவங்களெல்லாம் நம்ம தொட்டு கூட பார்க்க முடியாதுங்கிற அளவுக்கு நாம வளரணும். நிச்சயமா உங்க வாழ்க்கையில நீங்க வளருவீங்க. ஸோ என்னோட வாழ்க்கையில படிப்படியா நான் இப்பதான் கொஞ்சம் அ வளர்ந்துட்டு வரேன். ஸோ நம்ம அது வந்து இல்லன்னுலாம் சொல்லக்கூடாது. ஹானஸ்ட்டா சொல்றேன். கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட முயற்சிக்கு தகுந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையில நம்மளோட வளர்ச்சி கண்டிப்பா இருக்குங்க. ஏதோ நீங்க பண்ற ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை இருக்கத்தான் செய்யும். நீங்க நல்லது பண்ணுனீங்கன்னா நல்லது நடக்கும். நீங்க என்ன பண்ணலாம்? வாழ்க்கையில அடுத்து நாம எப்படி ஜெயிக்கலாம்னு முன்னேற முன்னேறலாம் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா, உங்களுக்கு நல்லதே நடக் நடக்குங்க. அடுத்தவங்கள என்ன பண்ணலாம்? அவன் எப்படி இருக்கானே, இப்படி இருக்கானேன்னு யோசிச்சோம்னா, கண்டிப்பா அவன் வளர்ந்துகிட்டே போய்க்கிட்டே இருப்பான் வாழ்க்கையில. நாம உட்கார்ந்து அண்ணாந்து பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அ நம்ம இருந்த இடத்திலேயே இருப்போம். அவன் போயிட்டே இருப்பான். அதுதான் உண்மை. அதே மாதிரி உங்கள ஒருத்தர் விமர்சனம் பண்றாங்கன்னா கூட, நீ விமர்சனம் பண்ணிட்டு அதே இடத்துல தான் இருப்பேன்னு சொல்லிட்டு, உங்க வேலைய பார்த்துட்டு நீங்க பாட்டுக்கு கட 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 கடன்னு போயிட்டே இருங்க. யாரையும் திரும்பி பார்க்காதீங்க. முக்கியமா விமர்சனங்கள பத்தி கவலையே படாதீங்க. காய்ச்ச மரம் தான் கல்லடி படும். ஒருத்தவங்க உங்கள தப்பா பேசுறாங்க, கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறாங்க அப்படின்னா, don't worry. அவங்க அப்படித்தான் பேசுவாங்க. அவங்களுக்கு அதுதான் வேல. அத விட்டா வேற ஒண்ணுமே வேல கிடையாதுங்க. பேசுறவங்க அதே இடத்துல பேசிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க மேல போய் திரும்பி பார்த்தீங்கன்னா கூட கீழ உட்கார்ந்து மறுபடியும் உங்கள பத்தி கொலைக்க நாய் எப்படி கொலைக்குதோ அந்த மாதிரி கொலைச்சுக்கிட்டே தான் சில பேர் இருப்பாங்க. சோ அதே மாதிரி அதெல்லாம் காதுல வாங்கிக்காதீங்க. நீங்க பாட்டுக்கு உங்க வேலைய பார்த்துட்டு போயிட்டே இருங்க. அதே மாதிரி நெறைய பேர் இருக்காங்க. நம்ம கூட இருக்கிற சில பேரு துன்பம், துயரம், கஷ்டம், கண்ணீர், கவலை இப்படி எது இருந்தாலும் உங்களுக்கு கை குடுத்தும் உதவ மாட்டாங்க. உங்க கண்ணீர் துடைக்கிறதுக்கு ஒருத்தர் கூட வந்து நிக்கவும் மாட்டாங்க. ஆறுதலுக்கு கூட நாலு வார்த்தை பேச மாட்டாங்க. ஆனா, நீங்க தப்பா இல்ல சின்னதா ஒரு தப்பு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடேங்கப்பா! உங்க வாழ்க்கையில நீங்க இதுவரைக்கும் அவ்ளோ ஒரு அட்வைஸ கேட்டிருந்திருக்கவே மாட்டீங்க. அவ்ளோ அட்வைஸ் பண்ணுவாங்க. "நீ எல்லாம் இதெல்லாம் உனக்கு தேவையா? இதெல்லாம் ஏன் பண்ணுன?" அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்றதுக்கு உங்கள இன்னும் சில பேர் உங்கள வந்து கொற சொல்லுவாங்க. குறை சொல்றதுக்கு ஊரே வருங்க. அதனால சொல்றவங்க சொல்லிக்கிட்டே இருக்கும். பேசுற வாய் பேசிக்கிட்டே தான் இருக்கும். நீங்க என்ன பண்ணாலும் இன்னும் சொல்லப்போனா செங்கல் வச்சு அந்த பேசுற வாய குறை சொல்ற வாய போய் அடைச்சீங்கன்னா கூட, அந்த செங்கல் சரியில்ல அப்படின்னு குறை சொல்லுமே தவிர, பேசுறத நிறுத்தவே மாட்டாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி <clears throat> எவ்வளவுதான் பழகினாலும் சில பேருடைய அந்த உண்மையான குணம் இருக்கு பார்த்தீங்களா? அது வந்து சில சு சந்தர்ப்பத்துல தான் நமக்கு தெள்ள தெளிவா தெரிய ஆரம்பிக்கும். ஐயோ! இவ்ளோ ஒரு கொடூரமான கேரக்டரா இவங்க. நான் நெனச்சு கூட பார்க்கலையே அப்படின்னு. ஆனா அந்த இடத்துல புரிஞ்சுக்கோங்க. இத்தன நாளா நமக்கே தெரியாம நம்மள நல்லவங்க மாதிரி நடிச்சு ஏமாத்துனது அவங்களுடைய சாமர்த்தியமா? நம்மளுடைய முட்டாள்தனமா? அப்படின்னு யோசிச்சு பாருங்க. <clears throat> முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்டயும் ஏமாறாதீங்க. ஏமாறுறது அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அளவுக்கு அதிகமா ஒருத்தர் மேல நம்பிக்கை வச்சா தான் உங்களுக்கு ஏமாற்றமே வரும். முடிஞ்ச வரைக்கும் நம்புங்க. கண்மூடித்தனமா யாரையும் நம்பாதீங்க. அது உங்க வாழ்க்கையில அ சில இடத்துல நீங்க அனுபவிச்சிருந்திருப்பீங்க. நம்பி மோசம் போயிட்டேங்க, நம்பி ஏமாந்துட்டேங்க, இவங்கலாம் இப்படி செய்வாங்கன்னு எதிர்பார்க்கலன்னு நீங்க உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு இடத்துல அடிபட்டிருப்பீங்க. ஒருவேளை இது வரைக்கும் நான் அந்த மாதிரியெல்லாம் என் லைஃப்ல நம்பி நான் ஏமாந்ததே கிடையாது அப்படின்னா, இதுக்கு மேல உஷாரா இருந்துக்கோங்க. வாழ்க்கையில எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. எல்லா சந்தர்ப்பமும் உங்களுக்கு ஒரே மாதிரி அமையாது. உங்க வாழ்க்கையில சில பேர் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப நீங்க நினைச்சு கூட பார்க்கல. அந்த அளவுக்கு கஷ்டத்த குடுத்துட்டு, ஏமாத்திட்டு, துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னா, நீங்க ஏங்க அவங்கள நினைச்சே உட்கார்ந்துட்டு மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்துருக்கீங்க? நெறைய பேர் அப்படித்தாங்க. முடிஞ்சு போச்சு. வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. எல்லாமே அவ்வளதான் நெனச்சுட்டு உட்கார்ந்திருக்கிறது. சி உங்கள ஏமாத்திட்டு போன அவங்க நல்லா தான் இருக்காங்க. உங்கள கஷ்டப்படுத்திட்டு போன அவங்க ஜாலியா வாழ்க்கைய என்ஜாய் பண்றாங்க. அவங்களுக்கு புடிச்சவங்களோட சேர்ந்து அவங்க வாழ்க்கைய அப்படியே திகட்ட திகட்ட வாழ்ந்துட்டு இருக்காங்க உங்க கண்ணு முன்னால. ஏமாத்திட்டு போன அவங்களே அப்படி வாழ்றப்போ, நீங்க ஏன் மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்திருக்கணும்? நீங்க எந்த கஷ்டமுமே அடுத்தவங்களுக்கு குடுக்கலையே! நீங்க எந்த யாரையும் ஏமாத்தணும்னு கூட மனசார கூட நினைக்கலையே! நீங்க ஏன் மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்திருக்கீங்க? யோசிச்சு பாருங்க. இதுக்கு மேல யாருக்காகவும் நீங்க மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்திருக்க கூடாது. இன்னும் சொல்லப்போனா, யாரு உங்க கண்ணு முன்னால நல்லா வாழ்ந்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறாங்களோ, அவங்க முன்னால உண்மையான சந்தோஷம்னா என்ன அப்படின்னு நீங்க வாழ்ந்து காட்டணுங்க. அதுதான் உங்க வாழ்க்கையில நீங்க குடுக்கிற மிகப்பெரிய பதிலடியா இருக்கணும். அதே மாதிரி இனிமேலாவது உங்க வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க. இவ்வளவு நாளு ஏன்டா நம்ம இப்படி இருந்தோம் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் தூரம் கடந்து வந்ததுக்கு அப்புறம் நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா, அப்பதான் உங்களுக்கு ஒரு விஷயம் புரிய ஆரம்பிச்சிருக்கும். இத்தன நாள் எல்லாரும் நம்மள எப்படியெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, வச்சு செஞ்சிருக்காங்க. ஆனா நம்மள வச்சு யூஸ் பண்ணிக்கிட்ட யாருமே நமக்காக ஒண்ணு கூட பண்ணலையே. நம்ம நினைச்சு கூட பார்க்கலையே அவங்க இப்படி இருப்பாங்கன்னு உங்களுக்கே உங்க மேல கோவம் வரும். ச்சே ஏன்டா நம்ம இப்படி இருந்திருக்கோம் அப்படின்னு நிச்சயமா உங்களுக்கே உங்க மேல பயங்கர கோவம் வரும். சோ அதனால புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில நடக்கிற எல்லா தப்புக்கும், எல்லா பிரச்சனைக்கும் நாம தான் காரணம் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே நீங்களே ஒரு கில்ட் ஃபீல உருவாக்கிக்காதீங்க. சோ எல்லாத்துக்குமே காலமும் சூழ்நிலையும் தான் காரணம். நீங்களும் ஒரு காரணம் தான். நீங்களும் இல்லன்னுலாம் சொல்ல முடியாது. சோ நீங்களும் ஒரு காரணமே தவிர, நீங்க தான் முழுசா காரணம் அப்படின்லாம் நினைச்சு மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்திருக்காதீங்க. உங்க கூட இருந்த யாரோ ஒருத்தர் கூட உங்களுடைய பிரச்சனைக்கு காரணமா இருந்திருக்கலாம். சோ அதனால கில்ட் ஃபீல் ஆகிட்டு உட்கார்ந்திருக்காதீங்க. அதே மாதிரி எந்த சூழ்நிலையிலயும் யாரையும் என்னைக்குமே முழுசா கண்மூடித்தனமா நம்பாதீங்க. ஏன்னா, இப்ப இருக்கிற மனுஷங்கள்லாம் உங்க கூடவே இருந்து உங்களுக்கு கஷ்டத்த குடுத்துட்டு, கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம, ஜாலியா அடுத்தவங்க முன்னால நல்லவங்க மாதிரி வேஷம் போட்டு வலம் வந்துட்டு இருக்கிற காலம் இது. சோ நீங்க நினைக்கலாம், என்னடா இந்த நடிப்பு நடிக்கிறானே, இவன்லாம் நல்லவனா, நல்லவனே கிடையாதுன்னு எனக்கு தெரியுமே, ஆனா இப்படி நடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி உங்க மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கலாம். ஆனா அத பத்தியெல்லாம் அவங்க யோசிக்கிறது கூட இல்லை. இன்னும் சொல்ல போனா, நீ தான் என் பிரச்சனைக்கு காரணம்னு யார்ட்டயாவது போய் சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஐ மீன் அவங்க தான் உங்களோட பிரச்சனைக்கு காரணமா இருப்பாங்க. போய் சொல்லிட்டீங்கன்னா, கண்டிப்பா உங்கள பேசவே விட மாட்டாங்க. உங்க பக்கமே எல்லா தப்பையும் திருப்பி விட பாப்பாங்க. இன்னும் இன்னும் சொல்லப்போனா உங்ககிட்ட பேசுறதையே நிறுத்திப்ட்டு, நீ நீ இவன் இவன்லாம் இவன் பயங்கரமான கேரக்டரு, இவன்கிட்ட யாரும் உறவு வச்சுக்காதீங்க, இவகிட்ட யாரும் பேசாதீங்கன்னு உங்கள பத்தி அடுத்தவங்க கிட்ட தப்பு தப்பா வந்து போட்டு குடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான காலம் இதுங்க. நம்ம எல்லாத்தையும் குறை சொல்ல முடியாது. அந்த மாதிரி காலம் மாறி போச்சு. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மனுஷங்க மாறிக்கிட்டே இருக்காங்க. அதனால நாம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணுங்க. எதிரில நிக்கிற எல்லாருமே நம்மளுக்கு எதிரியும் கிடையாது. தோள் மேல கை போட்டு சிரிச்சு நல்லா பேசுற எல்லாருமே நல்லவங்க, தோழர் அப்படின்லாம் முழுசா யாரையும் யாரையுமே நம்பிடாதீங்க. தோள்ல கை போடுற எல்லாரும் நம்மளுக்கு தோழனாவே கடைசி வரைக்கும் இருக்க முடியாது. காலங்கள் மாறும்போது நீங்க வாழ்க்கையில கொஞ்சம் தாழ்ந்தீங்க, இல்ல ஒரு பெரிய இடத்துக்கு போறீங்க அப்படின்னா அதை பார்த்து பொறாமப்பட்டு உங்க தோள்ல கை போட்ட உங்களுடைய தோழன் கூட உங்களுக்கு எதிரி ஆகலாம். அதே மாதிரி உங்களுக்கு எதிரில இருக்கிற அவங்க எதிரினே கடைசி வரைக்கும் நினைக்காதீங்க. உங்க நிலைமை மாறுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஒரு ஹை பொசிஷனுக்கு போனீங்கன்னா உங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும்னு அவங்க விரும்புவாங்க. அதனால வாழ்க்கை எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் மாறக்கூடிய ஒரு வல்லமை படைத்தது. அதனால வாழ்க்கையில எல்லாருமே ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. நம்ம பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்னா, நீங்க யாரையும் கெடுக்கல அப்படின்னா, தயவு செஞ்சு உங்க மனசை வந்து ஒரு கில்ட் ஃபீல் ஆக்கிக்கிட்டு, ஆ- ஆனா என் பக்கம் எந்த தப்பும் கிடையாது, நியாயமும் என் பக்கம் தான் இருக்கு, ஆனா என்னை கஷ்டம் படுத்துற மாதிரி சில வார்த்தை சொல்றாங்க, என்னை வந்து அடுத்தவங்க முன்னால நான் தான் தப்பு பண்ண மாதிரி பேசுறாங்க, அந்த இடத்துல எனக்கு என்ன பண்றதுனே தெரியலங்க. ஒரு மாதிரி எ- என் கை கையறு நிலையா நிக்கிறேன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, பேசுறதுக்கு வார்த்தை இல்லாம நான் தழுதழுத்து போய் அப்படியே கண்ணீர் தான் வரும், ஒண்ணுமே பேச முடியல அந்த இடத்துல. என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க, என் பக்கம் நியாயம் இருக்குதுங்க, ஆனா அது பேசுறதுக்கு கூட வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ப்ளீஸ் ஒரு நிமிஷம் நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க பேசுறதுக்கான அந்த நேரம், அந்த இடம் அதுதாங்க. உங்க பக்கம் நியாயம் இருக்கிறப்போ நீங்க போராடியாவது உங்களுடைய உண்மையை பேசிடுங்க. அது அவங்க நம்புறதும் நம்பாததும் அது அவங்களுடைய பிரச்சனை. இன்னும் சில இடத்துல உங்களை பேசுறதுக்கு வாய்ப்பும் கொடுக்க மாட்டாங்க, அமைதியா வந்துருங்க. அந்த மாதிரி இடத்துல போய் பேசிக்கிட்டு கத்திக்கிட்டு உங்களோட எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு ஆஹ் மனசை போட்டு குழப்பிட்டுலாம் இருக்காதீங்க. ஓகே, கடவுள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாரு. நீ பண்ணின வினைக்கு எதிர்வினை நிச்சயமா நடக்கும். நல்லது செஞ்சா நல்லது நடக்கும், கெடுதல் செஞ்சா நூறு மடங்கு அதை விட அதிகமான கெடுதல் உன்னை வந்து சேரும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க. கடவுள்கிட்ட போய் மட்டும் முறையிடுங்க. ஏன்னா கடவுள் மட்டும்தான் நம்மளை பார்த்து கை தட்டி சிரிக்க மாட்டார். நீ இவ்வளோ கஷ்டத்துல இருக்கிற, நீ இவ்வளோ வேதனைப்படுற, உன்னை பார்த்தா நக் உன்னை பார்த்து நக்கலாலாம் கடவுள்லாம் சிரிக்க மாட்டார். கடவுள் மட்டும்தாங்க உங்களுக்கு ஆதரவு அப்படின்னு நம்புங்க. நிச்சயமா உங்களுடைய நம்பிக்கை என்னைக்குமே வீணாகாது. இன்னும் சொல்ல போனா கடவுள்கிட்ட போய் நம்ம கண்ணீர் மல்க மனசு உடைஞ்சு போய் நீங்க கடவுள்கிட்ட வைக்கிற அந்த கோரிக்கைக்கு ரொம்ப வலிமை அதிகங்க. அதனால மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு யார் அ பரிச்சயமான தெய்வமோ, உங்களுக்கு ரொம்ப புடிச்ச கடவுள் இதுதாங்க அப்படின்னா, கடவுள நம்புங்க. அதாவது நான் சொல்றது வந்து கடவுள் இருக்கிறாரு, இல்லங்கிறதெல்லாம் அடுத்த பட்சங்க. நமக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்கணும். யாருமே இல்லையே, எனக்கு ஒன் ஒருத்தரும் கிடையாது அப்படின்லாம் மனசு உடைஞ்சு போக யாருமே கூடாது. ஸோ நமக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கை நிச்சயமா நம்மள ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன், பாசிட்டிவான ஒரு வழியில நம்மள கொண்டு போகும். அத நெனச்சு வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. ஸோ அப்புறம் முக்கியமா ஒரு விஷயம் சொல்லணுங்க. நேத்து போட்ட அந்த வீடியோ பதிவு இருக்கு பார்த்தீங்களா? அ துரோகிகளுக்கு இப்படி பாடம் சொல் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்புல போட்டிருந்தேன். நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ். நான் பத்தொன்பது நிமிஷம், இருபது நிமிஷம் கிட்டத்தட்ட போட்ட அந்த வீடியோஸ் கூட முழுசா பார்த்து எனக்கு பயங்கரமா சப்போர்ட் குடுத்த உங்க எல்லாருக்குமே என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். இந்த காமெடி வீடியோ, அப்புறம் இந்த ரெசிபி பண்றது, இந்த சும்மா பிராங்க் பண்றது, இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு தான் வந்து அ சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ்லாம் அதிகமா வருவாங்கன்னு நம் என்ன சுத்தி இருக்கிற நெறைய பேர் கூட சொன்னாங்க. "நீ என்ன சும்மா தத்துவம் சொல்ற? நீ வந்து இந்த விஷயங்கள்லாம் சொல்ற. இதெல்லாம் பெருசா யாரும் லைக் பண்ண மாட்டாங்க." அந்த மாதிரி சொன்னவங்க மத்தியில, நிச்சயமா அ என்னாலயும் முடியும். நான் பண்ண அந்த வீடியோஸ்க்கு, நான் போட்ட இந்த வீடியோஸ்க்கும் ஏகப்பட்ட ரெஸ்பான்ஸ் குடுத்து, நெறைய வியூஸ், நெறைய லைக்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் குடுத்த என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். என்னைக்குமே என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நான் நிச்சயமா யார் என்ன சொன்னாலும் ரெகுலரா வீடியோஸ் போட்டுட்டு தான் இருப்பேன். ஆனா இப்ப ரெண்டு நாளா கொஞ்சம் வீடியோவோட லென்த் அதிகமா இருக்கு. ஸோ அதிகமாவே இருந்தாலும் இந்த இடத்துல நீங்க எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட் குடுத்திருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.